நவம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. D J D D அமைப்பு செயல்பாட்டில் டோ நிலுவை நாற்பத்தாறாயிரத்து முன்னூற்று எழுபத்தி மூன்று புள்ளி எட்டு புள்ளியில் வணிகம் செய்து வருகிறது. மேலும் இன்று முக்கியமான ஓபி நாற்பத்தாறாயிரத்து நூற்று எண்பத்தி மூன்று புள்ளி மூன்று புள்ளியில் இருந்து சற்று மேலே உள்ளது. இன்று D J D D அமைப்பு இருப்பதால் ஓபி பகல் நேர திசைசார் போக்கை இன்ட்ராடே டைரக்ஷனல் பாயஸ் தீர்மானிக்கும். விலையின் மேல் இருக்கும் வரை சந்தை குறுகிய கால ஏற்றம் புல்லிஷ் கொண்ட தன்மையில் உள்ளது. ஆனால் இந்த கட்டமைப்பு இன்னும் உடையக்கூடியதாக உள்ளது. விலை எம்எல்பி நாற்பத்தாறாயிரத்து நூற்று பதினேழு புள்ளி பூஜ்ஜியம் புள்ளியில் இருந்து சற்று மேலே காற்றில் மிதந்து கொண்டிருக்கிறது. இது பகல் நேரத்திற்கு உட்பட்ட சிறிய ஆதரவை அளிக்கிறது. இருப்பினும் இன்னும் ஏமே மூன்று பூஜ்ஜியம் நாற்பத்தேழாயிரத்து ஐம்பத்தொன்று மற்றும் அருகிலுள்ள கேசிபி நிலைகள் ஆகியவற்றால் உருவான குறிப்பிடத்தக்க எதிர்ப்பு குழுவின் கீழே வணிகம் செய்து வருகிறது. இது வாங்குபவர்கள் வலுவான உந்தத்தை வெளிப்படுத்தும் வரை மேல்நோக்கிய இயக்கம் தடுக்கப்பட்டுள்ளது என்பதை காட்டுகிறது. சமீபத்திய மெழுகுவர்த்திகள் கேண்டில்ஸ் கலப்புணர்வை காட்டினாலும் கேஎஸ்ஐ பச்சை நிறத்தில் தொடர்கிறது. இது வாங்குபவர்கள் இன்னும் செயலில் உள்ளனர் எனக் குறிப்பிடுகிறது. இதற்கிடையில் கேசிஎக்ஸ் தொடர்ந்து பல நீல பட்டைகளை காட்டுகிறது. இது பரந்த அளவிலான கட்டமைப்பில் தொடர்ச்சியான அடித்தள கீழ்நோக்கு பியரிஷ் உணர்வை பிரதிபலிக்கிறது. இந்த கலவை குறுகிய கால ஏற்ற முயற்சிகள் மற்றும் நடுத்தர கால விற்பனை அழுத்தம் ஆகியவற்றுக்கிடையேயான மோதலை வெளிப்படுத்துகிறது. டோ தெளிவாக இன்மேல் தங்கியிருக்க முடிந்தால் அது குறுகிய காலத்தில் நிலைப்பாட்டை தொடரலாம். இருப்பினும் விலை மீண்டும் ஓபி மற்றும் எம்எல்பிக்கு கீழே வீழ்ந்தால் கீழ்நோக்கிய உந்தம் மீண்டும் தொடங்கக்கூடும். அப்போது பைவோட் இரண்டு நாற்பத்தைந்தாயிரத்து நானூற்று தொன்னூற்றேழு புள்ளி மூன்று அடுத்த முக்கிய ஆதரவு நிலையாக செயல்படும். பைவோட் ஒன்று நாற்பத்தாறாயிரத்து முன்னூற்று எண்பத்தாறு புள்ளி மூன்று கவனிக்க வேண்டிய உடனடி எதிர்ப்பு நிலையாக உள்ளது. ஒட்டுமொத்தமாக டோ ஒரு உணர்திறன் கொண்ட சமநிலை புள்ளியில் உள்ளது. மேலும் D J D D அமைப்பு ஏ இன்றைய முக்கிய முடிவெடுப்பாளராக வலியுறுத்துகிறது. தெரிவிக்கும் குறிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.